உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. பேரறிஞர் அண்ணா நூத்தி பதினாறாவது பிறந்தநாளை முன்னிட்டு பெரம்பூர் தொகுதி கழகத்தின் சார்பில் வியாசர்பாடி எஸ்.ஏ.காலனி பகுதியில் மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா பெரம்பூர் மேற்கு பகுதி கழக செயலாளர் என் எம் பாஸ்கரன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பெரம்பூர் கிழக்கு பகுதி கழக செயலாளர் டி ஒய் கே செந்தில்குமார், கிழக்கு பகுதி கழக செயலாளர் S N J Ravichandran, R K Nagar மேற்கு பகுதி கழக செயலாளர் ஆர் நித்யானந்தம், எம் என் சீனிவாச பாலாஜி, மாவட்ட பொருளாளர் ஏ கணேசன், மாநில சிறுபான்மை பிரிவு துணை செயலாளர் எம் ஏ சேவியர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பொதுக்கூட்டத்தில் கழக சிறுபான்மையினர் நலப்பிரிவு மாநில செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் அப்துல் ரஹீம், வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ், தலைமை கழக பேச்சாளர்கள் சிட்கோ சீனு, செங்கை கோவிந்தராஜ், ஏ சசிரேகா, டி கே மூர்த்தி, கே கே மூர்த்தி ஆகியோர் சிறப்புரையாற்றி ஏழை எளிய பெண்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு சேலைகள் வழங்கப்பட்டது. இதில் மாநில கழக நிர்வாகிகள் Netaji Ganesan, R Madurai Veeran, steel Ravichandran, S M Marimuthu, Lakshmi Narayanan, Ayyappa, S Venkatesan, மாவட்ட நிர்வாகிகள் டேனியல் சச்சின், மணி, ச கௌரிசங்கர், ரா ஜெயபால் மற்றும் கழக மாவட்ட நிர்வாகிகள், வட்ட கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் இருந்தனர்.
நீங்கள் கள்ளச்சாராயத்தையும் கஞ்சாவையும் பாலியல் வன்புணர்வையும் ஒழிப்பதற்கு நீங்கள் குழு அமைக்கிறீர்களா, நான் குழு அமைக்கட்டுமா என்று கேட்கிறது. அதிலே முதலமைச்சர் கண்ணிருந்தும் குருடராய் காதிருந்தும் செவிடராய் வெட்கமே இல்லாம ஒரு நல்ல ஒரு ஜாலியான ஆட்சியை நடத்திட்டு வந்து செந்தில் பாலாஜியை பாராட்டி கொண்டிருக்கிறார். எனவே சட்டம் ஒழுங்கு சீரடைய வேண்டும் என்றால், நம் வீட்டு குழந்தைகள் பாதுகாப்போடு இருக்க வேண்டும் என்றால், பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்றால், மீண்டும் நம்முடைய அத்தியாவசிய தேவைகள் அனைத்தும் நிறைவேற வேண்டும் என்றால், சரி நிச்சயம் எங்களுடைய ஓட்டு இரட்டை இலைக்குத்தான் என்பதை நீங்கள் அனைவரும் எழுந்து நின்று எனக்கு ஒரு வாக்குறுதியை கொடுத்தாதான் நான் இந்த இடத்தை விட்டு போவேன். நீங்கள் அனைவரும் எழுந்து நின்று எங்களுடைய வாக்கு இந்த முறை அண்ணன் எடப்பாடியார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரம்பூரில் யாரை அடையாளம் காட்டுகிறதோ, வடசென்னையில் யாரை அடையாளம் காட்டுகிறதோ அவருக்கு வாக்களிப்போம். இந்த தமிழ்நாட்டை பெரம்பூரில் இருந்து நாங்கள் காப்போம் என்று நீங்கள் எல்லாம் சூளுரைக்க வேண்டும் என்று உங்களுடைய பாதங்களை தொட்டு பணிவோடு கேட்டுக்கொண்டு.
அரசு கடமை உணர்ச்சியோட கடமை உணர்ச்சியோட நடந்துக்கிறாங்களாமா? கடமை கடமை உணர்ச்சியோட யாரா நடந்துக்கிறாங்களா? கடமை இருக்கா? நம்ம நல்லா இருக்குமா? நிம்மதியா இருக்குமா? கண்ணியமாவது இருக்காங்களா? பாலியல் வன்கொடுமை, குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை, தொடர் பாலியல் வன்கொடுமை, பெண்களுக்கான பாதுகாப்பின்மை, கண்ணியமா இருக்காங்களா? சரி, அதெல்லாம் விடுங்க. கட்டுப்பாடு எதனா இருக்கா? அதற்கு மூன்றுத்திற்குமே நம்முடைய பேரறிஞர் பெருந்தகை கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அப்படின்னு ஒரு பெரிய விஷயத்தை சகோதரி சொன்ன மாதிரி அதிமுகவுக்கு மட்டும்தான் பொருந்தும். அண்ணாவுடைய பிறந்தநாள் விழாவை கொண்டாடுவதற்கு இவர்களுக்கெல்லாம் அருகதையே கிடையாது.
ஐநூத்தி இருபது போலியான வாக்குறுதிகள். எந்த வாக்குறுதியை நிறைவேற்றி கொடுத்தாங்க நம்மளுக்கு? என்ன மாதிரி வாக்குறுதிகளை நிறைவேற்றி கொடுத்தாங்க? அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லி அனைத்து மகளிருக்கும் கொடுக்கிறேன்னு சொன்னாங்க. கொடுத்தாங்களாமா? அனைத்து மகளிருக்கு கொடுத்தாங்க. நம்மளாம் தகுதி இல்லையா? தகுதி இருக்கா? தகுதி இல்லையா? அப்புறம் இவன் யார் நிர்ணயிக்கிறதுக்கு அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் நேரத்துக்கு மட்டும் அந்த ஆயிரம் ரூபாய் நம்ம வாங்குறது நம்மளுக்கு கொடுக்கறதும் போதும். ஒவ்வொருத்தர் குடும்பத்தின் தலையில் சுமையை குறைந்தது ஐயாயிரம் ரூபாய், மினிமம் ஐயாயிரம் ரூபாய். என்ன சொன்னார்கள், என்ன செய்தார்கள்? நம்ம ஆட்சி காலத்துல மூன்று முறை புயல் அடிச்சது இல்லாமா? கஜா புயல், வரதா புயல். மக்களுக்கான அர்ப்பணிப்போடு ஆட்சி இருந்தாலும் ஆட்சி இல்லாவிட்டாலும் சேவை செய்யும் மனப்பான்மை உள்ள ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் தான் எடப்பாடியார் தான். அதுல மாற்று கருத்தே கிடையாது. கொரோனா காலத்துல நம்ம எல்லாம் பயத்துல வீட்டை விட்டு வெளியே வராம என்னமா செய்யல? கொரோனா காலத்துல தரமான மருத்துவம், எல்லோருக்குமான பாதுகாப்பு, எல்லா மாணவ செல்வங்களையும் சிந்திச்சு பார்க்கணும். ஆல் பாஸ் பண்ணாரு, ஆல் பாஸ் பண்ணி விட்டாருமா. அவருடைய வாழ்க்கை பாதிக்க கூடாது அப்படின்றத எல்லாரையுமே ஆல் பாஸ் பண்ணி விட்ட நம்முடைய அன்னைக்கு எடப்பாடியார் அரசு, அம்மாவுடைய அரசு. அடிமையா இருக்கா? யாருமா இருக்கா? குடும்ப ஆட்சி நடத்துறாங்க. நடத்துறாங்க இல்லையா குடும்ப ஆட்சி? அப்பா முதலமைச்சர், புள்ள துணை முதலமைச்சர் ஆவதற்கு தயார்படுத்திட்டு இருக்காங்க. நீங்க பாருங்க, லைனா கணக்கு போட்டு பாருங்க. பொன்முடி, பொன்முடி பையன் எம்பி, துரைமுருகன், துரைமுருகன் பையன் எம்பி, ஆற்காடு வீராசாமி அவருடைய பையன் எம்பி, நேரு, நேரு பையன், T R Baalu, T R B Raja, Periyasamy அவருடைய பையன். அப்ப இது குடும்ப ஆட்சி நடக்குதா இல்லையா? எங்க இருக்கையோ ஒரு கடைக்கோடி தொண்டன், ஒரு கிளைக்கழக செயலாளர் அதிமுக இன்னைக்கு தாங்கி பிடிச்சு நம்ம எல்லாம் கட்டி காத்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை எடப்பாடியார்.
பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும்.
அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். நாட்டுயர்வே நல்லதென நாளெல்லாம் பாடுபடும் நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். நாட்டுயர்வே நல்லதென நாளெல்லாம் பாடுபடும் நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். வறட்சியிலும் மக்களின் வீட்டுக்கே தேடி வந்து வாட்டத்தையே போக்கியவர் அம்மாதான். வறட்சியிலும் மக்களின் வீட்டுக்கே தேடி வந்து வாட்ட